அதாவது இது வந்து நல்லா ஸ்மூத்தாக நல்லா போயிட்டு இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷம்.
சார் உங்க கான்பிடன்ட் எதிர்பார்க்கிறோம் சார்.
நல்ல ஒரு கேள்வி. மோகன் பாபு சார் கான்ஃபிடென்ட்டாக வந்து நான் பார்த்துருக்கேன், நிறைய படம் பார்த்துருக்கேன். மோகன் பாபு sir dialogue delivery performance is much superior to mine also mythological movies. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்குலாம் பல பேருக்கு வந்து சரித்திரம்னு தெரியாமல் கதையாக எடுத்துட்டு இருக்காங்க. கதையாக இருந்தாலும் சரித்திரமாக இருந்தாலும் படிக்காமல் இருக்கவங்களுக்கு இது போன்ற தயாரிப்பாளர்களும் நடிகர்களும் வரும்போது இதை வந்து இதெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இன்றுள்ள சமுதாயத்துக்கு சமூகத்துக்கு கிடைக்கும் நான் நினைக்கிறேன்.
நீங்க சொல்ற விஷயம் நடக்குமா என்ன தமிழ்நாட்டுல?
இல்லை, இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு நிமிஷம், நீ கேட்டீங்க புரிஞ்சிருச்சு பாஸ். நான் ஒன்றும் அதாவது இந்த படத்தை பார்த்த பிறகு இந்த பக்தி என்பது உருவாகும் தான் சொல்றாரு. ஸோ யார் சிவனுக்காக எந்தெந்த கடவுளை அவங்க கும்பிடுறாங்களோ அவங்க சிவபக்தியா மாறுவான்னு சொன்னோன்னே நீங்க வேற மாதிரி நினைச்சிட வேண்டாம். நாங்க வந்து இங்க வந்து கன்வர்ஷன் பண்ணல யாரையும். புராண படத்துல என்ன என்ன சொல்லணுமோ அதான் நடிக்க முடியும். அங்க போய் அர்ஜுனா அர்ஜுனா அங்க கொண்டு போக முடியாது. அர்ஜுனா நடிக்க சொன்னா நடிச்சிடுறேன்.
இதுல மோகன் பாபு மோகன் பாபு சார், மோகன்லால் சார், நீங்க யார் பெட்டரா நடிச்சிருப்பதா நீங்க கருதுறீங்க?
யாரு?
பெட்டரா, ஏன்னா இந்த மாதிரி புராண படத்துல
ஆ அதாவது இது வந்து நல்லா ஸ்மூத்தாக நல்லா போயிட்டு இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷம்.
சார் உங்க கான்பிடன்ட் எதிர்பார்க்கிறோம் சார்.
நல்ல ஒரு கேள்வி. மோகன் பாபு சார் கான்ஃபிடென்ட்டாக வந்து நான் பார்த்துருக்கேன், நிறைய படம் பார்த்துருக்கேன். மோகன் பாபு sir dialogue delivery performance is much superior to mine also mythological movies. இந்த படம் நல்லா எடுக்கணும், சிறப்பாக எடுக்கணும், சொன்ன மாதிரி எல்லாரும் சிவபக்தராக மாறணும்னு சொன்னார் இல்லையா? அதாவது இந்த காலத்தில் வந்து இளைஞர்களுக்கு குழந்தைங்களுக்கும் தெரியாத விஷயத்தை தெரிய வைக்கணும்னு எடுக்கிற முயற்சியில் வந்து வெற்றி பெறும்னு நினைக்கிறேன். மோகன் சார் ஆல்சோ, டைரக்டர் ஆல்சோ. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்குலாம் பல பேருக்கு வந்து சரித்திரம்னு தெரியாமல் கதையாக எடுத்துகிட்டு இருக்காங்க. கதையாக இருந்தாலும் சரித்திரமாக இருந்தாலும் படிக்காமல் இருக்கவங்களுக்கு இது போன்ற தயாரிப்பாளர்களும் நடிகர்களும் வரும்போது இதை வந்து இதெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இன்றுள்ள சமுதாயத்துக்கு சமூகத்துக்கு கிடைக்கும் நான் நினைக்கிறேன்.
சார் இப்போ நீங்கள் சார் இப்போ நீங்கள் சொன்னீங்க எல்லாருமே சிவன் பக்தனாக மாறிடுவாங்கன்னு சொன்னீங்க.
அதே மனநிலையில தான் நான் அந்த படம் பண்ணேன். இல்லை, இவங்க கேட்டதுக்கு பதில் சொன்னேன்.
ஆ, சரி சார், நீங்கள் உங்கள் வாயில தான் நீங்கள் சொன்னீங்க, அதுக்காக தான் கேட்குறேன்.
என் வாயில தான் சொல்ல முடியும், உங்கள் வாயில நான் பதில் சொல்ல முடியும்.
என்னன்னா இப்போ வந்து நீங்கள் வந்து சொல்கிறீங்களே சார், நீங்கள் சொல்கிற விஷயம் நடக்குமா சார்?
சொல்லுங்க. இல்லை சார், இல்லை இந்த படத்தை பார்க்கும்போது அதை ஒரு நிமிஷம், நீ கேட்டீங்க புரிஞ்சிருச்சு பாஸ்.
நீங்கள் சொல்கிற விஷயம் நடக்குமா என்ன தமிழ்நாட்டில்?
நான் ஒன்றும் அதாவது இந்த படத்தை பார்த்த பிறகு இந்த பக்தி என்பது உருவாகும் தான் சொல்கிறார். ஸோ யார் சிவனுக்காக எந்தெந்த கடவுளை அவங்க கும்பிட்றாங்களோ அவங்க சிவபக்தியாக மாறுவான்னு சொன்னோன்னே நீங்கள் வேற மாதிரி நினச்சிட வேண்டாம். நாங்கள் வந்து இங்கே வந்து கன்வர்ஷன் பண்ணல யாரையும். இங்கே பண்ணுறது வந்து இப்போ யார் யார் இந்த படத்துக்கு நம்பிக்கை உள்ளவர்கள் உண்மையாக இவ்வளோ தூரம் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த குழந்தைங்களே வந்து கோயில் போகாமல் இருப்பாங்க. ஏன்னா அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்லிட்டோம். யாரும் வந்து ஒரு சர்டன் டைமுக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கோயில் போனோம், வெள்ளிக்கிழமை கோயில் போனோம், எந்த ஒரு இதுவும் நம்மளுக்கு எழுதலை. ஸோ இந்த படங்கள்லாம் பார்க்கும்போது Ah, this is God, I think we are not been told taught about this நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இது உருவாக்குன்னு சொல்லியிருக்காரு.
இந்த மாதிரி படம் புராண படம் நடிக்கிறது இன்றைக்கி இருக்கிற டூ கே கிட்ஸுக்கெல்லாம் புரிகிற மாதிரி இந்த மாதிரி புராணங்களை எனக்கே படிச்சிருக்கேன். ஆனால் அந்த படத்தை பார்த்தா
இல்லை, மைக் இல்லாமல் நீங்கள் பேசலாம் சகோதரா, நல்ல வாய்ஸ் உங்களுக்கு.
சார் இந்த வாய் இந்த படம்
நான் படம் டப் பண்ணுறது முன்னாடி உங்கள் வாய்ஸ் கேட்டிருந்தேன்னா உங்களை படத்தில் யூஸ் பண்ணியிருப்பேன். சொல்லுங்கள்.
அதனால் உங்களுக்கு ஆனால் prabhu deva மாஸ்டர் இருக்கிறாரு, நமக்கு ஒன்றும் டூயட்டு கேட்டு இல்லையே, அர்ஜுனா அர்ஜுனா அந்த மாதிரி அப்படிங்கிற ஃபீலிங் இல்லையா அந்த மாதிரி புராண படத்தில் நடிக்கிறப்போ?
புராண படத்தில் என்ன என்ன சொல்லணுமோ அதான் நடிக்க முடியும். அங்கே போய் அர்ஜுனா அர்ஜுனா அங்கே கொண்டு போக முடியாது. அர்ஜுனா நடிக்க சொன்னால் நடிச்சிடுறேன். அர்ஜுனா அர்ஜுனான்ற வார்த்தைக்கு வந்து அந்த அர்ஜுனா நடிக்க நான் தயார்.
நன்றி
அது எடுக்க இவர் தயார்னா நான் நடிக்க தயார்.
சரத் சார், சரத் சார் இங்கே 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 சரத் சார் இங்கே இல்லை.
நன்றி பத்ரிக்.
ஆக்சுவலாக உங்களுது நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் சார்.
ஆ my brother, எப்படி இருக்கீங்க? ஆ
சார் பொலிட்டிக்கலாக இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் இப்போ சமீப காலமாக ஆன்மீகம் அந்த சார்ந்து தான் வரீங்க, என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
அந்த படம் நடிக்கும் போது நான் வந்து இது வந்து நான் இன்னொரு press meet வச்சிடுறேன். ஏன்னா இது வந்து தனியாக ஒரு press மீட்டு.
இல்லை காவி சாயலாகவே வருது.
இல்லை இல்லை இல்லை, சாமியை பற்றி சொல்லும் போது சாமியை பற்றி தான் பேசுவாங்க, அதுக்காக வேறு எதையும் பற்றி பேச முடியாது. Come on, you try to understand this. இது வந்து ஒரு சிவபக்தனை பற்றி ஒரு படம். சிவபக்தனை பற்றி பேசும்போது சிவபக்தனை பற்றி தான் பேச முடியும். வேற எதெல்லாம் இங்கே வந்து பேச வாய்ப்பு இல்லை. ஆனால் உங்களுக்காக நீங்கள் வந்து ஒரே சாமி படமாக பார்த்துட்டு இருக்கீங்க, ஆன்மீகமாக பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னால் அது தனியாக வந்து நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசிடுவோம். நீங்கள் கவலைப்படாதீங்க அதை பற்றி.
Thank you.